தான் வந்து வைப்ரண்ட்டாக டிஎம்கே எதிர்க்க சரியான நபர். இப்போ வந்து அவர் இல்லை போயிட்டார், ஆடு மேய்க்க இப்படி இப்படி நிறைய ஏற்றாப்புல சொல்லுவானுங்க. அவனுக்கு வந்து வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையை வெளிப்படுத்துகிறாரு, இவனுங்கனால அதை எதிர்கொள்ள முடியல, அதனால் திட்டுவானுங்க. அது கை வந்த கலை தான் திமுகவுக்கு. அதான் வெங்காயம் உரிக்காமல் உரிச்சு தூக்கி போடணும் திமுகன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அவன் பூரா லேயர் லேயராக இந்த மாதிரி வேண்டாத கெட்ட வார்த்தை இல்லை ஏதோ பண்ணுறது, அசிங்கமாக பேசுகிறது, இதுக்கு நாட்கள் இருப்பான். அந்த மாதிரி தான் சம்பாதிப்பான். ஒரு ஏதாவது வந்துருச்சுனாக்கா அது நீதிபதியே கோரல் மிரட்டல் இருக்கிற ஆளுங்க ரொம்ப பெரிய இது மாதிரிலாம். அது ஒரு ரவுடி கட்சி பழனிசாமி மூணு நம்ம எல்லாம் சொல்கிறது. அது அது எப்படியோ வந்து சேர்ந்துச்சு இந்த பெரியாருக்கு அப்புறம். அது இன்னும் மக்கள் மனதில் வந்து என்ன அடி வாங்கினாலும் இந்த இந்த பெல்ட் இருக்கான் பாருங்க, என்ன பெல்ட்டு, தஞ்சாவூர் பெல்ட்டோ இல்லை சென்னையோ, எப்பவும் அப்படி தான் இருப்போம் வரிசையாக. அது என்ன செய்ய, அது எப்படின்னா அது அந்த ஏன்னா அவர் ஏற்கனவே திருவாரூர் அந்த சைடுனால அப்படியே ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்குது. இப்போது இதில் இப்போ அண்ணாமலை வந்து ம பதவி வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ இல்லைனாலும் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இது வரைக்கும் இந்துத்துவா பிராமண கட்சின்னு சொன்னாங்க, அப்படி இல்லை. இப்போது இப்போ எல்லோரும் அண்ணாமலை வந்தப்புறம் தான் கரெக்டாக அந்த சொன்ன மாதிரி பாத யாத்திரைலாம் போனார். உண்மை என்னென்னு எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண போக இப்போது ஆறு பர்சன்ட் ஓட்டே திமுகலேருந்து குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கங்களேன் பார்லிமெண்ட்டில். இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, தமிழிசை இருக்கும்போது மூணு பர்சன்ட் தானே, அன்றைக்கி இருபது எம்எல்ஏ கொடுத்தாங்கல்ல, இப்போ பன்னெண்டு பர்சன்ட் கொண்டு வந்துட்டோம்ல, கூட்டணியோட பதினெண்டு பதினெட்டு பர்சன்ட் இப்போ கொண்டு வந்துட்டோமே, நீங்கள் அறுபது அறுபத்தி ரெண்டு சீட் வாங்குங்க கேட்டு அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு சேர்த்து அறு அறுபத்தி ரெண்டு சீட் டிக்கெட் கொடுத்தா தான் கூட்டணி போய் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தொகுதி நின்று அந்த செகண்ட் பொசிஷன் எம்பியில் வந்து ஒரு நாற்பது சீட் எடுக்க முடியும். அதான் இவருக்கு. அது நான் இப்போ இல்லைன்னா இப்போ அது மாதிரி யார் தலைவரும் பேச மாட்டாங்க, ஏன்னா ஈகராக இருக்காது. உடனே தனி கட்சி ஆரம்பிச்சாலும் பொய்யும் போட்டும் பேசுவானுங்க. இப்போ என்னென்னா இந்த கடிதம் எழுதியிருக்காரு, அறுபது அறுபத்தி ரெண்டு சீட்டுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ இல்லைனாலும் அவர் அந்த ஈகராக பண்ணுறாரு, அவங்க மேலே கொடுப்பாங்க, அது ஒரு விஷயம். இப்படி கேளுங்க, பார்கெயின் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை, பார்கெயின் பண்ணாமல் அன்றைக்கி தொண்ணூறு சீட்டில் வாங்கணும்னு சொல்லி எல்முருகன் கடைசியில் இருபது சீட்டில் வாங்கினாங்க இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில். இத்தனைக்கு மூணு பர்சன்ட் கட்சி தானே, இன்றைக்கி பன்னெண்டு பர்சன்ட் வளர்த்துருக்காரு. கூட்டணியும் வந்திருக்காங்க இல்லையா. இப்போ பார்லிமெண்ட் ரிஃப்ளெக்ட் தெரிஞ்சுது, அதான் ஏடிஎம்கே கீழே போச்சுல, இப்போ தானே கூட்டணி. அப்போ நீங்கள் அறுபது சீட்டு வேணும் அப்படின்னு கூட்டணிக்கு சேர்த்து பிளான் பண்ணிக்கிறேன்ற அமித்ஷா. அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இப்போ நயினார் நாகேந்திரன் அடிக்கடி அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தார், அண்ணாமலைக்கு தான் கூட்டம். இப்போ அந்த கூட்டம்லாம் ஓட்டை அண்ணாமலை இல்லைன்னா ஓட்டு போடுவாங்களான்னா அதில் எப்படின்றது தெரியல. ஏன்னா திமுக போட முடியாது.